இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலைநயம் மிகுந்த மனிதர்களாக இருப்பாங்க. கற்பனைக்கும் எட்டாத விஷயங்களை கூட வந்து அவங்க யோசிப்பாங்க. அவங்க செய்து முடித்த அந்த சாதனைகளை வேறு யாராலையும் முறியடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த வேவரிங்னஸ் வந்து நிறையா இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வானத்தில் தோன்றக்கூடிய அந்த நிலவை நம்ம பார்க்கும்போதே தெரியும், எல்லா நேரமும் அது முழு நிலவாக இருக்காது. ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸும் பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மூன்று அப்படின்னாலே வந்து ரொம்ப ஒரு சாத்வீகமான ஒரு தெய்வீகமான ஒரு எண்ணம். அவங்க வழி நடத்த பிறந்தவர். அவங்க நேச்சரே வந்து ஒரு விஷயத்துல தவறு இருக்குன்னா அந்த தவறை சுட்டி காட்டி திருத்துவது தான். அவங்களுடைய லைஃப்ல ஒரு மிராக்குலஸாக என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா அவங்கள டியூன் பண்றதுக்கு அந்த ஹையர் எனர்ஜியே இறங்கி வரும். அந்த பிரபஞ்ச சக்தியே அவங்கள வந்து வழி நடத்தும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நியூமராலஜி ரிலேட்டடாக பேசுறதுக்காக நம்ம கூட Satish Rao அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தொடர்ந்து நம்பர் சீரீஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவில் வந்து ஒன்றாம் நம்பர் பற்றி ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் வந்து ரெண்டாம் தேதி பற்றி பார்க்கலாம். ஸோ ரெண்டாம் தேதி பிறந்தவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும் சார்?
இரண்டு அப்படின்னாலே சந்திரனுக்கான எண். ஸோ இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலைநயம் மிகுந்த மனிதர்களாக இருப்பாங்க. கற்பனைக்கும் எட்டாத விஷயங்களை கூட வந்து அவங்க யோசிப்பாங்க. Out of the box திங்கிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இமேஜினேஷன், அதன் மூலமாக இன்னோவேட்டிவான திங்ஸை உருவாக்கக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. நிறைய கவிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பாடகர்கள், ஒளி ஓவியர்கள்னு சொல்லக்கூடிய அந்த சினிமாட்டோகிராஃபர்ஸ், இசையமைப்பாளர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் எண்ணினுடைய தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இவர்களுக்கு அந்த கலா ரசனைங்கிறது வந்து அவங்க பிளட்டிலே இருக்கும். அதுதான் அந்த ரெண்டாம் எண்ணினுடைய தனிப்பட்ட சிறப்பு.
ஓகே, ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஃபீல்ட்ஸ் இருப்பாங்க? இப்போ நீங்கள் ஆர்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது சும்மா ஆர்ட் ஃபீல்டில் மட்டும்தான் இருப்பாங்களா, இல்லை வேறு எந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சார்?
இப்போது பெரிய பெரிய ஆர்கிடெக்ட்ஸ், இப்போ பில்டிங்கு இதெல்லாம், ஃபேஷன் டிசைனர்ஸு, அதாவது ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணுறது, அது இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்டைல் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அல்லது காஸ்மெட்டிக் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இது எல்லா லைன்லையுமே. ஏன்னா அவங்க வந்து கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. அவங்க மற்றவர்களால் சாத்தியமாக முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை கூட இவங்க கற்பனையின் மூலமாக ஒரு வடிவமே கொடுத்து அழகாக அதை வந்து சாத்தியப்படுத்திடுவாங்க அவங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து சினிமாட்டோகிராஃபியில் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் அவர் கொண்டு வந்த அந்த க்ரீனிஷ் ஷேடை வந்து வேறு யாருனாலையும் கொண்டு வர முடியல நேம் எடுத்தவர் பாலு மகேந்திரா அவர்கள். அவர் ஒரு இரண்டாம் எண்காரர்கள். இசையில் வந்து இசை ஞானி அப்படிங்கிறத இப்போ கூட பாராட்டு விழாலாம் நடத்துகிறாங்க நம்ம கவர்மெண்ட்டே. இசைஞானி அவர்கள் இரண்டாம் எண் ஆதிக்கத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி மற்றவர்களால் இவ்வளோ பெரிய வெள்ளையர்களுடைய அடக்குமுறையை தாண்டி நம்மளை எப்படி விடுவிச்சுக்க முடியும்னு நினச்ச காலத்தில் காந்திஜி அவர்கள் அதை செயல்படுத்தி காட்டினார். அவர் ஒரு இரண்டாம் எண்காரர். ஸோ அவங்களுடைய கற்பனை, அவங்களுடைய திட்டமிடுதல்ங்கிறதே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டையே கொடுக்கும்.
ஓகே சார். ஸோ இந்த ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து என்ன கிரகம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது? ஸோ அவங்களுக்கு உண்டான ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி?
பொதுவாகவே இரண்டாம் எண்ணுன்னா சந்திரன்னு சொன்னேன் இல்லையா? சந்திரன்னாலே வந்து அந்த வானத்தில் தோன்றக்கூடிய அந்த நிலவை நம்ம பார்க்கும்போதே தெரியும், எல்லா நேரமும் அது முழு நிலவாக இருக்காது. ஒன்று தேயும், இல்லை வளரும். ஸோ அந்த பதினஞ்சு நாள் தேய்ந்து வளரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. அது அவங்க அதுதான் அவங்களுடைய கிரகத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸாராக இருக்கிறதுனால சில நேரங்களில் ரொம்ப மூடியாயிடுவாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப என்துவாக இருப்பாங்க. ஸோ அது ஒன்று வந்து அவங்க அந்த கிரகங்கள் வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியது. ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸும் பார்த்திங்கன்னா நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய கோல்டு, அதே மாதிரி காஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சளி தொந்தரவுகள் எல்லாமே வந்து இந்த இரண்டாம் எண்காரர்களுக்கு ரொம்ப இயற்கையாகவே தாக்கும். அதே மாதிரி மைண்டு வேவரிங், ஃபிசிக்கலாக பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வந்து திடகாத்திரமாக இல்லாமல் ஒரு பூஞ்சையான உடம்புடையவங்களாக இருப்பாங்க. பட் ஆனால் மென்டலாக பார்க்கும்போது ரொம்ப அஜிடேட்டடாக இருப்பாங்க. Mental Health உம் அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதாவது கம்மியாக இருக்கும் இன் the sense, ஒரு பக்கம் வந்து அவங்க செய்து முடித்த அந்த சாதனைகளை வேறு யாராலையும் முறியடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த வேவரிங்னஸ் வந்து நிறையா இருந்துக்கிட்டே இருக்கும். நேம் நல்லா அமைஞ்சிச்சுன்னா அவர்கள் சாதனைங்கிறது வந்து காலம் கடந்தும் இருக்கும். அந்த அளவுக்கு சாதனை படைப்பாங்க. நேம் சரியாக அமையலைன்னா அந்த குழப்பமே அவங்க வாழ்க்கையாக தொடர்கதையாயிடும். அது அவங்கள வாழவும் விடாது, முன்னேறவும் விடாது. அந்த மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கும். ஃபிசிக்கலாக பார்க்கும்போது அவங்க வந்து நிறைய மலை பிரச பிரதேசங்களுக்கு போகும்போது எனஃப் கேர் எடுத்துக்கணும் அவங்க. இல்லாட்டினா வந்து சீதோஷண நிலை மாற்றத்தினால நிறைய அந்த நீர் சம்மந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்படுவாங்க.
ஓகே சார். ஸோ இவங்க கூட ட்ராவல் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா எந்தெந்த நம்பர்ஸ் நீங்கள் சொல்வீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அது மாதிரி.
பொதுவாகவே இரண்டாம் எண்காரர்களுக்கு அவர்களுடைய பாசிட்டிவ் சைடான, இப்போ ஒரு நாணயத்தோடைய ரெண்டு பக்கம் தலை பூ அப்படின்னு பிரிக்கிறோன்னா, தலையுள்ள பகுதி இரண்டாம் எண்ணுன்னா பூ உள்ள பகுதி ஏழாம் எண்ணுன்னு வச்சுக்கலாம். அல்லது பூ உள்ள பகுதி வந்து ஏழாம் எண்ணுன்னு வச்சுக்கினா தலையுள்ள பகுதி, அப்படி வைசி வெர்சாவாக ரெண்டும் வந்து ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி. அதில் செவன் வந்து பாசிட்டிவ் போலார், டூ வந்து நெகட்டிவ் போலார். ஸோ இரண்டாம் எண்காரர்களுக்கு மிக சோல்மேட்டாக அமையக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏழாம் எண்காரர்களாக இருப்பாங்க. ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்கள் தான் இவர்களுக்கான ரொம்ப ஆப்டான மேட்ச். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியவர்கள் நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியவர்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு.
ஓகே ஓகே ஸோ இந்த நம்பர்ஸ் கூட இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட ரேப்போ வந்து க
ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப தவிர்க்க வேண்டியது வந்து இன்னொரு இரண்டாம் எண்காரரை. ரெண்டு பேரும் குழப்பமாக குழப்பிக்கிட்டு லைஃபே வந்து தொலைச்சிருவாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த வேவரிங்னஸ் இருக்கும். ரெண்டு பேருமே முடிவெடுக்கிறதுல ஒரு இன்செக்யூர்டாக இருப்பாங்க. அதனாலேயே ரெண்டு நிறைய சண்டை வரும். ஸோ அவங்க லைஃப்பில் இன்னொரு ஒரு இரண்டாம் எண்காரர் பிஸ்னஸ் பார்ட்னராக கூட எடுத்துக்கக்கூடாது. Life Partner மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னராக கூட அவங்களுக்கு அமையக்கூடாது.
ஸோ ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களோட சிப்ளிங்ஸு, ஸோ அவங்க அப்பா அம்மா அந்த மாதிரி விஷயமெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
அவங்களுக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்கள டேக் கேர் பண்ணக்கூடிய சிப்ளிங்ஸ் தான் அமைவாங்க. ஏன்னா இவங்க வந்து தன்னுடைய நலனில் குறியாக இருப்பாங்க. இப்போ இசைஞானி இளையராஜாவே இருக்காருன்னா கூட அவர் வேலையில் அவர் கண்ணும் கருத்துமாக இருக்கார் இருப்பார். அவங்க மனைவி ஜீவா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் அந்த ஒற்றை நபர் தான் வந்து எல்லா விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டாங்க. அவர் அந்த சமீபத்தில் அந்த அரசாங்க பாராட்டு விழால கூட சொன்னார், என்னுடைய பசங்கள்லாம் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு இல்லை, அவங்கெல்லாம் தான் என்னைய பார்த்துக்கிட்டாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு அமையக்கூடிய சிப்ளிங்ஸ் வந்து அவங்க தான் ரொம்ப கேர் எடுத்து இவங்களை பார்த்துக்குவாங்க. இவங்க மற்றவர்கள் மேல் எடுக்கக்கூடிய கேருங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்களோட அடிப்படை நேச்சரே அதான். எப்பயாச்சும் தேவை இருக்குது, ஹெவி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அவர் சபையில் வந்து நிற்கணும்னா தான் வருவாங்க. அது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. மற்றபடி இவங்கள தான் அவங்க சிப்ளிங்ஸ் பார்த்துக்கிற லெவலில் தான் இவங்களுக்கு அமைவாங்க.
ஓகே சார். ஸோ இவங்களுக்கு உண்டான கஷ்டமான பீரியட் அப்படிங்கிறது வந்து எப்போ வரும்?
இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு மாதத்துலேயுமே இந்த சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்லி ஒரு சில நாட்கள் வரும். அந்த சந்திரன் வந்து அவங்களுடைய அந்த ராசின ராசியிலிருந்து எட்டாவது எட்டுக்கு இருக்கும்போது அந்த ஒரு இரண்டரை நாட்கள் காலம் வந்து போட்டு அவங்கள படுத்தும். அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சிரமத்துக்குள்ளாகும், ஃபெயிலியர்ஸ் ஆகும், நிறைய வேவரிங்காக இருக்கும். அன்றைக்கி நிறைய பொருட்களை அவங்க வந்து மிஸ் பண்ணுவாங்க, தொலைச்சிருவாங்க. கோபதாபங்கள்ங்கிறது அதிகமாகும். இது மாதிரி சந்திரன் வந்து எல்லா ராசினரையுமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடியது தான் இந்த சந்திராஷ்டமங்கிறது. இந்த இரண்டாம் எண்காரர்கள் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ஒவ்வொரு மாதத்துலேயுமே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா இவங்க லைஃப்பில் வந்து எப்போ மிஸ் பண்ணுவாங்க, தோப்பாங்க அப்படின்னாங்கன்னா, இவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலங்கள் நடக்கும் பொழுது, அதே மாதிரி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி காலங்களில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மற்றவங்களை தாண்டி இவங்க லைஃப் வந்து பாதிக்கப்படும்.
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஜோதிடத்தில் வந்து முன்ஜென்ம கர்மானால தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்பர்ஸுமே அதே தான் வந்து ஃபாலோ ஆகுது இல்லைங்களா?
ஆமாம், பட் அதில் வந்து தன்னை பாதுகாத்துக்கக்கூடிய கேடயமாக இவங்களுடைய நேமை பாசிட்டிவாக அமைச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க தப்பிச்சுக்குவாங்க ஓரளவு. அதுவே வந்து இவங்களை சேஃப்கார்டு பண்ணும்.
ஸோ ஒரு ஒரு நம்பருக்குமே எப்படி நீங்கள் நம்பர்ஸ் வந்து சொல்கிறீங்களோ அதே மாதிரி கலர்ஸுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் இல்லைங்களா? ஸோ ஒரு ஒரு நம்பருக்குமே வந்து கலர்ஸுமே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குது? இப்போ ரெண்டாம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன கலர்ஸ் வந்து செட் ஆகும் சார்?
இரண்டு பதினொன்று இந்த இதெல்லாம் இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியவங்களுக்கு பொதுவாகவே சொல்கிறேன், நீல நிறம்ங்கிறது அவங்களுக்கு வந்து மைண்டை வந்து ரொம்ப அமைதிப்படுத்தும். ஸ்கை ப்ளூங்கிறது தான் இவங்களுடைய ஆப்டான கலரே, அவர் லக்கி கலரே அதுதான். அந்த கலருக்கு அவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பிரைட் கலர்ஸ் எனி கலராக வேணாலும் இருக்கலாம். அவாய்ட் பண்ணக்கூடிய கலர்னால் பிளாக் அவங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். பிளாக் கலர் அவங்க யூஸே பண்ணக்கூடாது, தப்பி தவறி கூட யூஸ் பண்ணக்கூடாது. அது அப்படியே அவங்கள ரொம்ப டிம் பண்ணிடும். ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய புத்தி குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் இருட்டும் வேறு சேர்ந்துக்கிச்சுன்னா சுத்தமாக முடிச்சு விட்ரும். ஸோ அவங்களுக்கு ரொம்ப பொருந்தக்கூடிய கலர்னால் ஸ்கை ப்ளூ, ஒயிட், அப்புறம் any light colours.
Okay sir. So இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடு?
உங்கள் பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணலாம். அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லிட்டு அந்த சந்திரன் பிறையாக இருக்கும் பொழுது வரக்கூடிய நாட்களை அந்த சதுர்த்தி தினங்களில் வழி சந்திரனை பார்த்துட்டு தான் சாப்பிடவே செய்வாங்க, பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு. ஸோ அந்த நாட்களில் விநாயகர் வழிபாடு அவங்க நிறைய பண்ணலாம். ஸோ இது ரெண்டும் அவங்கள காப்பாற்றும். மற்ற மதத்தினராக இருந்தாலுமே பிறை வழிபாடுங்கிறது எல்லா மதத்துலேயுமே இருக்குது, இஸ்லாம் மதத்துலேயுமே இருக்குது பிறை வழிபாடு. ஸோ அந்த சந்திரன் பிறை வரக்கூடிய நாட்களில் அவங்க வ சந்திரனை பார்த்து வழிபாடு பண்ணுவதே அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு இது. அதுக்கான ஸ்தலமே பார்த்திங்கன்னா திருப்பதி ஸ்தலம் தான். ஸோ திருப்பதி சென்று வரலாம். இதெல்லாமே அவங்களுக்கு பயங்கர பாசிட்டிவிட்டியை உண்டு பண்ணக்கூடிய,
இப்போ மூன்றாம் பிறை தரிசனம் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப
இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான்.
ஓகே சார். ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து ரெண்டாம் தேதி பிறந்தவங்களோட குணாதிசயம், அவங்களுக்கு உண்டான லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க. இல்லை அடுத்ததாக வந்து மூணாம் தேதி பற்றி பார்க்கலாம் சார். ஸோ மூணாம் தேதி பிறந்தவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்கும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மூன்று அப்படின்னாலே வந்து ரொம்ப ஒரு சாத்வீகமான ஒரு தெய்வீகமான ஒரு எண்ணம் அது. அந்த மூன்று அப்படிங்கிறதுக்கான ஒரு தன்மையே பார்த்திங்கன்னா மற்றவர்களை வழி நடத்துவார்கள். நிறைய ஆசிரியர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தேதியில் பிறந்தவர்கள் தான் வந்து ஒரு டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ மெடிக்கல் டீன் அந்த லெவலில் உயர்வாங்க லைஃப்பில். நிறைய ஜட்ஜுகள் கூட வந்து இந்த தேதியில் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய தன்மையே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு போதித்து அவங்கள வழிநடத்தக்கூடிய வேலையை வந்து இந்த தேதியில் பிறந்தவங்க பண்ணுவாங்க. ஸோ மூன்றாம் எண்ணினுடைய தன்மையே அதுதான்.
ஸோ இப்போ எந்த விஷயமா இருக்கட்டும் சரி, அதில் பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடும் இருக்கும். ஸோ மூணாம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட பாசிட்டிவ் சைடு வந்து சொல்லிட்டீங்க, என்ன ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு. அவங்களோட நெகட்டிவ் சைடு அப்படிங்கிறது வந்து என்னவா இருக்கும் சார்?
பொதுவாகவே இந்த மூன்று அப்படின்னாலே குருன்னு சொன்னேன். குருவுடைய ஆதிக்கம், குருங்கிற கிரகத்தினுடைய ஆதிக்கம் அப்படிங்கும்போது மற்றவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அடுத்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன தான் வந்து கண்கொத்தி பாம்பாக ப்ரூஃப் ரீடிங் பண்ணி ஒரு கல்யாண பத்திரிக்கை பிரிண்டிங் கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர் மட்டும் பார்க்கும்போது கரெக்டாக அந்த மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சிருவார். நிறைய தடவை வந்து டீச்சர்ஸ் பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, அந்த ஒரு டீச்சர் மட்டும் நம்ம என்ன தான் திருப்பி திருப்பி வெரிஃபை பண்ணிட்டு காமிச்சாலும் தப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துடுறாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி அவர்களுடைய நேச்சரே வந்து குறை எங்கே இருக்கோ அதை கண்டுபிடிக்கிறது தான். பட் இது மற்றவர்களால் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படும். இவங்க எப்போ பார்த்தாலும் குறையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆமாம் தெரியாது.
அதில் தான் அவங்க ஷைன் ஆக போகிறாங்க அப்படின்னு பின்னாடி தான் தெரியும்.
அவங்க வழி நடத்த பிறந்தவர்கள். அவங்க அவங்க வந்து நேச்சரே வந்து ஒரு விஷயத்தில் தவறு இருக்குன்னா அந்த தவறை சுட்டி காட்டி திருத்துவது தான். இப்போ என்னுடைய லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரியம்மா வந்து நான் வந்து நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறதா அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும்போது ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணுற அப்படியெல்லாம் பண்ணுறம்பாங்க. நான் ஆரம்பத்தில் வந்து விஷயம் புரியாத காலத்தில் வந்து நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் சொல்கிறேன், இவங்க எப்போ பார்த்தாலும் நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நம்மளை பற்றி குறை தான் சொல்கிறாங்களேன்னு போக போக தான் தெரிஞ்சிச்சு அவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க, நிறைய விஷயத்தில் கைட் பண்ணியிருக்காங்கங்கிறது. அவங்க மூன்றாம் எண்காரர் தான், அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அவங்களுடைய நேச்சர் வந்து நிறைய நேரங்களில் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஸோ அது அவங்களுடைய ஃப்ளாஸாக பார்க்கப்படும். But actually it is not their fault. ஆக்சுவலாக அவங்களுடைய நேச்சர் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போதே அதில் உள்ள குறையை கண்டு சொல்லிடுவாங்க, இது தப்பாக இருக்குது அது தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதை மாற்றிக்கொள்ளணும்னா அவங்க வேணால் வந்து கொஞ்சம் தன்மையாக சொல்ல பழகிக்கலாம் அவங்க. அல்லது இடம் பொருள் ஏவல் பார்த்து ஒரு பத்து பேர் முன்னாடி அதை சொல்லாமல் ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லி திருத்தலாம். அது மாதிரி வேணால் அவங்க தங்களை மாற்றி கொள்ளலாமே ஒழிய, பட் பை நேச்சர் அவங்க வந்து அடுத்தவர்களுடைய குறையை கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ அடுத்தவங்களோட குறைய வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட லைஃப் வந்து எப்படி அவங்க லீட் பண்ணி கொண்டு போவாங்க? ஏன்னா இப்போது அடுத்தவங்க தப்பு பண்ணுறாங்க, அதை வந்து சொல்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுது அவங்களோட லைஃப் வந்து எவ்வளோ கரெக்டாக அவங்க கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது?
நிறைய நேரங்களில் அவங்களுக்கு குழப்பம் வரும் தான். பட் ஆனால் அவங்களுடைய லைஃப்பில் ஒரு மிராக்குலஸாக என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா, இந்த மூன்றாம் எண்காரர்களுக்கு மாத்திரமே நான் சொல்கிறேன், அவங்களுடைய லைஃப்பில் குருவே வந்து வழிநடத்துவார். அவர்கள் குருவாக மற்றவர்களை வழிநடத்த போகிறாருன்னா அவங்கள டியூன் பண்ணுறதுக்கு அந்த ஹையர் எனர்ஜியே இறங்கி வரும். அந்த பிரபஞ்ச சக்தியே அவங்கள வந்து வழிநடத்தும் வாழ்நாள் முழுக்கவே. அவங்க எப்பப்பெல்லாம் குழப்பம் அடைகிறார்களோ, எப்பப்பெல்லாம் வந்து தவறான முடிவாக எடுக்கப் போகிறார்களோ, வேற ஒரு விஷயம் வந்து அவங்க லைஃப்பில் குறுக்கிட்டு அவங்கள மடைமாற்றும். ஸோ அது மாதிரி மேக்ஸிமம் அவங்க வந்து எதையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. மிஸ் பண்ணுற சமயத்தில் அந்த பாதையில் போய் அவங்க மொத்தமாக மாட்டிக்கலாம் மாட்டாங்க. இன்னொரு ஒரு ஃபோர்ஸ் வந்து அவங்கள கைட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் அவங்க லைஃப் லாங்குக்கும் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண்காரர்களுக்கு சம வயதுடைய நண்பர்களை காட்டிலும் அவங்கள விட வயதில் பெரியவர்களை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பை டிஃபால்ட்டாகவே அவங்க வயதில் பெரியவர்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கேட்பாங்க. இந்த ஃபேமிலி ட்ரெடிஷன் அப்படிங்கிறத கடைபிடிக்கிறவங்க எல்லாருமே கவனித்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண்காரர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நேச்சராகவே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறதுக்கு இறைவன் படைச்சிருக்காருன்னா, அப்போ நம்மள்கிட்ட ஃப்ளாஸ் இல்லாத மாதிரி அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு நடக்கணும். அப்போ நம்ம வயதில் குறைந்தவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது. வயதில் பெரியவர்கள் அனுபவசாலிகள் சொல்வதற்கு இவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ்.
ஓகே சார். ஸோ இந்த மூணாம் தேதியில் பிறந்தவங்களோட ஃபீல்டு வந்து எப்படி இருக்கும்? டீச்சிங் ஃபீல்டு மட்டும்தான் இருக்குமா? வேறு எந்த மாதிரியான துறையில் இவங்க ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது சார்?
டீச்சிங் ஃபீல்டு தவிர நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஜட்ஜஸாக இருப்பாங்க. நிறைய ஞானிகள், மகா ஞானிகள், குரு மகான்கள், இவர்கள் எல்லாமே நம்ம செயின்ட் அரவிந்தர்லாம் இருக்கார் இல்லையா, அவர். அப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த ஜனகண மாடலை பாடலை தந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள், பெரிய பெரிய மகான்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் வருவாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது மிகுந்த பற்று இருக்கும். திரு ரஜினிகாந்த் அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தும் இமயமலையை தேடி ஓடுறாருன்னா அவர் ஒரு மூன்றாம் எண்காரர். அந்த ஆன்மீகம்ங்கிறது வந்து அவங்கள துரத்தும் எப்போதுமே. So other than teaching field spirituality அப்படிங்கிறது அவங்களோட இரண்டரை கலந்தது. அதை தான் நான் சொன்னேன், அவங்களுக்கு எப்போதுமே அந்த பிரபஞ்சமே இறங்கி வந்து அவங்கள கைட் பண்ணி கொண்டு போகும். ஏன்னா இவங்க நிறைய பேரை வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கத்தில். ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டி சேர்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் இவங்க ஃபோக்கஸ்டாக இருக்கலாம். அது உங்களுக்கு.
ஓகே சார், இவங்க கூட ட்ராவல் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா நீங்கள் என்னென்ன நம்பர்ஸ் சொல்வீங்க?
இவங்களை பொறுத்த அளவுக்கு இன்னொரு ஒரு மூன்றாம் எண் வந்து இவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். மூன்றாம் எண்ணிற்கு இன்னொரு ஒரு மூன்றாம் எண் தாராளமாக சேரலாம். அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, Life Partner ஆக இருந்தாலும் சரி. மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது தேதிகளில் பிறந்தவர்கள், அதே போல் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், இவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவர்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
யார் வந்து செட் ஆக மாட்டாங்க?
இவங்களை பொறுத்தளவுக்கு எட்டாம் எண் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இது எல்லாமே வந்து ஒரு மாறுபாடான ஒரு எண்ணங்கள், அவங்க கிளாஷ் ஆஃப் தாட்ஸ் இருக்கும். இவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க செய்கிறது ஒன்றா இருக்கும். ஸோ இன்னொரு ஒரு பேரை அவங்க இணைச்சிக்கிறாங்கன்னா ஈவன் அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக கூட இருக்கக்கூடாது. எட்டாம் எண்காரர்கள் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இது வந்து லைஃப் பார்ட்னராகவும் இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்கக்கூடாது.
ஓகே சார், இவங்களோட மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம், குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இவங்க லைஃப்பில் வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பற்றி கொஞ்சம்.
மேக்ஸிமம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா இவங்க லைஃப்பில் வந்து எல்லாமே ரொம்ப நிதானிச்சே முடிவு எடுப்பாங்க. இவங்க எல்லா விஷயத்தையுமே வந்து முன்கூட்டியே புரிஞ்சுக்குவாங்க. அந்த ஹன்ச் ஃபீலிங்னு சொல்லக்கூடிய உள்ளுணர்வுங்கிறது வந்து இந்த மூன்றாம் எண்காரர்களுக்கு நிறைய இருக்கும். ஏதோ ஒரு தவறு நடக்க போகுதுன்னா அவங்க மனசில் முன்கூட்டியே பற்றும். ஸோ இவங்களுடைய லைஃப்பில் வந்து அவங்க மேரேஜ் லைஃப் அமைச்சுக்கிட்டதுக்கு பிறகு சரி, அமைக்கும் போதே சரியான நபரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அல்லது அமைந்த மனைவிக்கு அவங்க அனை அமைந்த கணவனுக்கு எப்படி நடந்து கொள்ளணுங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ மேக்ஸிமம் வந்து இவங்களுக்கு ட்ரபிள்ஸ் அப்படிங்கிறது வராது. அப்படியே ஏதாச்சும் வர மாதிரி இருந்தாலும் வேறு ஒரு சில எக்ஸ்டர்னல் ஹையர் எனர்ஜிஸோடைய ஹெல்ப்போட இவங்க வந்து காப்பாற்றப்படுவார்கள்.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், அங்கே போய் ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய விருப்பப்படுவாங்க, அங்கே போய் படிக்கணும்னு சொல்லி எல்லாம் விருப்பப்படுவாங்க. ஸோ மூணாம் தேதி பிறந்தவங்களுக்கு அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் தாராளமாக போகலாம். ஏன்னா குருங்கிறவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர். அது இந்த அண்ட சராசரங்களுக்குமே பொருந்தும். நாளைக்கே செவ்வாய் கிரகத்தில் நம்ம விஞ்ஞானிகள் போய் டென்ட்டு போடுறாங்கன்னா அங்கேயும் ஒரு மூன்றாம் எண்காரர் தாராளமாக போவார். அந்த அளவுக்கு வந்து குருவோடைய நெசசிட்டிங்கிறது டோட்டல் யூனிவர்ஸுக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஃபாரின் ட்ராவல்ஸுங்கிறது இவங்களுக்கு தாராளமாக அவங்க அமைத்து கொள்ளலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா விசிட்டிங் ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெலாம் போய் கிளாஸ் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நம்மளுடைய மினிஸ்டர்ஸ்லேயே நிறைய பேர் அப்படி இருந்தாங்க. சுப்பிரமணிய சுவாமிங்கிறவர், அதே மாதிரி சசி தரூர், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லெக்சர்ஸுக்கு பெரிய பெரிய யூனிவர்சிட்டிக்கே போய் லெக்சர் எடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு குவாலிட்டி இருக்கிறவங்க தான். அவங்க ட்ராவல் பண்ணாத நாடுகளே கிடையாது இப்போ நான் சொன்ன நபர்கள்லாம். ஸோ நிறைய ஃபாரின் ட்ராவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சாத்தியம்.
ஓகே சார், இவங்களுக்கு உண்டான கலர்ஸ் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இவங்களுக்கு மஞ்சள், அதுவும் அடிக்கிற மஞ்சள் வேண்டான்னு சொல்லுவேன். எலுமிச்சை மஞ்சள் அல்லது சந்தன மஞ்சள், all light colours, cream colours, pastel கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி லைட் கலர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா போடும்.
சார், ஸோ இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சொல்வீங்க?
குரு வழிபாடு தான் நிறையா பண்ணணும். அதுலேயும் குறிப்பாக சித்தர் குருமான்களை இவங்க நிறையா வழிபாடு பண்ணணும். குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகான்கள் ஸ்ரீ ராகவேந்திரர், காஞ்சி பெரியவர், ரமண மகரிஷி, இது போன்ற, அதாவது தெய்வ சொரூபமாக இல்லாமல் இது மாதிரி மகான்களை வழிபடுவதன் மூலமாக இவங்க லைஃப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ மூணாம் தேதி பிறந்தவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸு, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு தேதியை பற்றி பார்க்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.